நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பிளாட்டினுடைய மூலைகளை எவ்வாறு துல்லியமாக கண்டறிவது, வீடுகளினுடைய மூலைகளை எவ்வாறு துல்லியமாக கண்டறிவது. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதற்கு முன்னாடி நம்ம பிளாட்டினுடைய டைரக்ஷன், வீட்டினுடைய டைரக்ஷன் எப்படி பார்க்கறதுன்றதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் உச்சம் நீச்சம் என்ற ப விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இது மூன்றாவது பகுதியாக வீடுகளின் மூலைகளை மற்றும் அதை வந்து எப்படி நம்ம துல்லியமாக கண்டறிவது, ஏன்னா ரொம்ப முக்கியம். இப்போ வந்து வடகிழக்கு மூலைன்னு சொல்கிறோம், எது எக்ஸாக்டாக வடகிழக்கு மூலை? தென்கிழக்குன்னு சொல்கிறோம், தென்கிழக்குல வந்து பார்த்தீங்கன்னா எது துல்லியமாக தென்கிழக்கு மூலை, தென்மேற்கு, வடமேற்கு, அந்த விஷயங்கள் வந்து நம்ம ஒரு டிராயிங்கில் பார்க்கலாம். ரொம்ப எளிமையாக வந்து வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ நம்ம டிராயிங்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த இடம், சிக்ஸ்டி ஃபார்ட்டி சைட்டுன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. வடக்கில் வந்து ரோடு இருக்குது, அப்புறம் வடக்குலேருந்து ஒரு ரோடு வந்து வந்து டி ஜங்ஷன், வடகிழக்கு முதல் தரமான மனை. முதல்ல டைரக்ஷன் பார்த்துடலாம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ உதாரணத்திற்கு வடக்கு சைடு வந்து சிக்ஸ்டி, கிழக்கு சைடு வந்து ஃபார்ட்டி. அதை வந்து ஒன்பது பாகங்களாக பிரிச்சுக்கோங்க. உங்களுடைய சைட்டை ஒன்பது பாகங்களாக பிரிச்சுக்கோங்க. ஒன் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அதே போல் கிழக்கு மேற்கு வந்து நாட் நாற்பது அடி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து ஒன்பது பாகங்களாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது. நான்கு பக்கமும் ஒன்பது ஒன்பது பாகங்களாக பிரிச்சுட்டீங்க. இப்போ வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய இந்த மூலை, இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்குன்னு நம்ம சொல்லுவோம். உங்கள் சைட்டு வந்து எவ்வளோ பெரிய சைட்டாக இருந்தாலும் சரி, இதுதான் ப்ரொசீஜர். அதாவது தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய இந்த பகுதி தென்கிழக்கு மூலைன்னு சொல்லுவோம் எக்ஸாக்டா. தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய பகுதி தென்மேற்கு மூலைன்னு சொல்லுவோம். இந்த ஒன்பதாம் நம்பர் இருக்கு இல்லைங்களா, இது. வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலை வடமேற்கு மூலை. இந்த ஒன்றாம் நம்பர் இருக்கு இல்லையா, இது வடமேற்குன்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து முதல் விஷயம். அதுக்கப்புறம் உங்கள் சைட்டை வந்து பாதியாக பிரிச்சுக்கோங்க. இங்கே சிக்ஸ்டி இருக்குது அப்படின்னா இது வந்து தேர்ட்டியில் வந்து ஒரு லைன் போட்டுருங்க. அதாவது வந்து ஃபோர் அண்ட் ஆஃப், ஒன்பது பாகமாக பிரித்தோம்னா நாலரை பகுதி வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் நீங்கள் ஒரு லைன் போட்டுக்கோங்க, ஒரு நூல் கட்டிக்கோங்க. அதே போல் இந்த சைடும் நாலரை பகுதியில் வந்து ஒரு நூல் கட்டிக்கோங்க. இப்படி நூல் கட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போது இப்போ வடகிழக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து வடகிழக்கு எக்ஸாக்ட் வடகிழக்கு மூலைன்னு நம்ம சொல்லிட்டோம். இந்த ஒன்பது, இந்த ரெண்டு இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு கிழக்கு பகுதி, வடகிழக்கு கிழக்கு எக்ஸாக்டா. இந்த எட்டு இருக்கிறது வடகிழக்கு வடக்கு. அதே போல தென்கிழக்குல அடுத்த இது தென்கிழக்கு கிழக்கு பகுதி, இந்த புறம் தென்கிழக்கு தெற்கு. அதே போல தென் இந்த ரெண்டு இருக்கு இல்லையா, தென்மேற்கு தெற்கு. இந்த எட்டு இருக்கிறது வந்து தென்மேற்கு மேற்கு. இந்த ரெண்டு இருக்கு இல்லையா, வடமேற்கு மேற்கு உச்ச பகுதி. இந்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு வடக்கு நீச்ச பகுதி. மு முதல்ல வந்து நம்ம மூளை பார்த்தோம், அதுக்கப்புறம் வடகிழக்கு கிழக்கு எந்த பகுதின்னு பார்த்தோம், வடகிழக்கு வடக்கு எந்த பகுதின்னு பார்த்தோம். இப்போ அதுக்கு அடுத்தது பாசிட்டிவ் சைடு. நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம், இந்த முதல் பாதி வந்து பாசிட்டிவ், அதாவது வந்து கிழக்கு அப்படின்னா வடக்கை ஒட்டி இருப்பது பாசிட்டிவ், இது ஃபுல்லாகவே பாசிட்டிவ். எதற்காக வந்து நம்ம வீட்டில் வந்து கதவு வந்து பாசிட்டிவ் சைடு டுவர்ட்ஸ் வந்து வடகிழக்கு மூலை தள்ளி இருந்தால் நல்லது அப்படின்னா, இந்த ரெண்டுன்ற பகுதி வடகிழக்கு கிழக்கு பாசிட்டிவ் உன்னதமான பகுதி. இந்த இடத்தில் வைக்கும் பொழுது மிக உன்னதமான பலன்களை கொடுக்கும். அதே கிழக்குல வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு ஒட்டி இருக்கிறது நெகட்டிவ், தெற்குல கிழக்கு ஒட்டி இருப்பது பாசிட்டிவ் பாதி, தெற்குல மேற்கு ஒட்டி இருப்பது நெகட்டிவ், மேற்குல தெற்க ஒட்டி இருப்பது நெகட்டிவ், வடக்கு ஒட்டி இருப்பது பாசிட்டிவ். அதே போல வடக்குல கிழக்கு ஒட்டி இருப்பது பாசிட்டிவ், மேற்கு ஒட்டி இருப்பது நெகட்டிவ். அதாவது வந்து கிழக்கு வடக்கு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த சைடு இருந்தாலும் சரி, கிழக்கு வடக்கு ஒட்டி இருந்தால் அது பாசிட்டிவ். இன்னைக்கு வந்து ரொம்ப நம்ம தெளிவாக பார்த்தோம், வடகிழக்கு மூலைனா என்ன, வடகிழக்கு கிழக்கு, வடகிழக்கு மேற்கு அப்படின்னா என்ன, பாசிட்டிவ் சைடுனா என்ன அப்படின்றது ரொம்ப நம்ம தெளிவாக பார்த்தோம். இதன்படி நீங்கள் உங்கள் பிளாட்டை வந்து நீங்களே பிரிச்சுக்கலாம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி.